அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வல்லகுமாரன்விளை ஊரில் தான் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அப்ரூவ்ட் பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். அருமையான பிளாட்டு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே புது வீடுகள் தான். உங்களுக்கு டவுன் ஏரியாவில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். நல்லா ஸ்கொயரான பூமி. வீடு கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான பிளாட்டு. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். டவுன் ஏரியாவில் இந்த லொக்கேஷனில் இந்த ப்ரைஸில் வேறு லேண்டு இல்லை. அருமையான லேண்டு. உங்களுக்கு இந்து கல்லூரி, பீச் ரோடு, இருளப்பபுரம், அதுக்கு அடுத்து வல்லகுமாரன்விளை. வல்லகுமாரன்விளை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான பிளாட்டு. மற்றபடி உங்களை லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.